செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா மூணே நாளில் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி பொருட்கள் வாங்குறது அஞ்சு மடங்கு, five hundred times, five X increase ஆயிருக்கு.
Five five எக்ஸ்னால் five times, five hundred times five times.
Five hundred percent, Five hundred percent,
ஒரு ரூபா விற்றுட்டு அஞ்சு ரூபாய்க்கு விற்றுருக்கு.
ah yes, five hundred percent increase ஆயிருக்கு.
பாஸ், நான் உங்களுக்கு திரும்பி திரும்பி சொல்கிறேன், தென்னாலிராமன் ஒரு கதை இருக்கும். மற்றவங்களாம் குதிரைக்கு எல்லாம் போட்டு எல்லாம் வளர்ப்பாங்க. கிருஷ்ண இந்த தென்னாலி என்ன பண்ணுவான், அந்த குதிரையை பட்டியாக போட்டுருவான். அதுக்கு புல்லே காட்ட மாட்டான். உயிர் வாழ்கிற அளவுக்கு மட்டும்தான் அதுக்கு வச்சுட்டு அப்படியே இருப்பான். அப்போ என்னென்னா, சடனாக பார்த்தீங்கன்னா எல்லா குதிரையும் பார்த்து ஓட்டி பார்த்து ராஜா ஹாப்பியாக இருப்பார். என்ன தென்னாலிராமன் உன் குதிரையை இப்படி வச்சிருக்க அப்படின்னு. பச்சையாக ஒரு புல்லை காட்டினாலே அந்த குதிரை எவ்வளோ ஓடும் பாருங்கன்னு திறந்து விட்டால் குதிரை பயங்கரமாக ஓடும். இது ஒரு தென்னாலி கதை.
ஓகே.
அது மாதிரி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியை நான் ஃப்ரிட்ஜு விலையை குறைக்க போகிறேன், டிவி விலையை குறைக்க போகிறேன், கார் விலையை குறைக்க போகிறேன், மோட்டார் சைக்கிள் விலையை குறைக்க போகிறேன். நார்மலாக ஒரு ஒரு மாதமும் சில சேல்ஸ் ஆகும். ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலேருந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் வாங்கணும். அது ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்லேருந்து வாங்கணும்னு நினச்சவனெல்லாம் நீ நிறுத்தி வச்சு கரெக்டாக திறந்து விட்டு ஒரு நாலு நாளில் வாங்கிக்கோன்னா சேல்ஸ் அஞ்சு மடங்கு ஏறாமல் என்ன பத்து மடங்கு கூட ஏறலாம்.